சேட் மகன்லால் கிட்ட இருந்து 20 லட்சத்துக்கு ஒரே செக் வந்துருச்சுங்க. நாளை காலை பிளேன்ல பம்பாயில இருந்து அவரும் அவருடைய ஆட்களும் வர்றாங்களாம்.
சரி, அவங்க வந்த உடனே கூப்பிட்டு போய் நம்ம ஃபேக்டரி ஒப்படைச்சிருவோம்.
Right sir.
இந்த செக் பேங்க்ல போட்டு 8 லட்சத்துக்கு கேஷ் வாங்கிட்டு வந்துருங்க. நாம வெளியே வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். ஆனா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கோயம்புத்தூர் மில் வேலை ஒத்து இருந்துச்சுன்னா மறுபடியும் இந்த பணம் தேவைப்படுங்களே.
சரி, அப்போ அந்த 20 லட்சம் பேங்க்ல இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம்.
Right sir.
Sir.
S, என்னப்பா விஷயம்?
மிஸ்டர் பொன்னம்பலம்னு ஒரு ஜென்டில்மேன் உங்களை பார்க்க வந்திருக்காரு. உங்க பால்ய சிநேகிதரா.
பொன்னம்பலமா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காரு?
மைசூர்ல இருந்து.
அடா, சீக்கிரம் வர சொல்லுப்பா. வாப்பா பொன்னம்பலம், வா வா உட்கார். என்ன ஆள் இவ்வளவு மாறிட்ட நீ?
நீ கூட தான் மாறிட்ட. நான் பார்த்து வருஷம் 1 2 25 வருஷமாச்சே. உனக்கு எத்தனை குழந்தைங்க?
இதோ இந்த 2 பசங்க தான். இவன் தான் மூத்தவன், பார்த்திபன் பேரு. பெங்களூர்ல வக்கீல படிச்சுட்டு இருக்கான். இவன் இளையவன், சரவணன் பேரு, ஊட்டியில படிச்சுட்டு இருக்கான். 2 பேருக்குமே இந்த வருஷத்தோட படிப்பு முடியுது.
அப்போ உன் வேலையை நீ பாத்துக்கோ, நான் கட்டாயம் சாயங்காலம் பங்களால வந்து.
சரி,
மூத்தவர்கிட்ட இருந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்சல் வந்திருக்குது.
பார்த்திபன் இருந்தா good good. Sir, gold medal. Very good mister Kuppusamy, I am very happy today. பார்த்திபனுக்கு ஒரு ட்ரங்க் கால் புக் பண்ணி எனக்கு கனெக்ஷன் கொடுங்க.
சரி.
ஹலோ
மீனாட்சி, ஒரு குட் நியூஸ்.
என்னங்க திடீர்னு ஏதாவது பெரிய லாபம் வந்துடுச்சா?
அதை விட நல்ல சந்தோஷமான செய்தி தான். உன் மகன் பார்த்திபன் காலையில நடந்த கட்டுரை போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கான்.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சிங்க. என்ன பிரைஸ் வாங்கிருக்கா?
கோல்டு மெடல் வாங்கியிருக்கான்.
அதை உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க.
இதை பாரு, ட்ரங்கால் வந்திருக்கா போல இருக்கு. நான் அப்புறம் பேசுறேன். ஹலோ, ஆமா கனெக்ஷன் கொடுங்க.
ஹலோ அப்பா, good morning.
Good morning. Good morning.
என்னுடைய லெட்டர் பார்த்தோன்னே நீங்க எனக்கு டெலிபோன் போடுவீங்கன்னு தெரியும் எனக்கு.
டேய், நான் சும்மாவே டெலிஃபோன் பண்றவனாச்சேடா. லெட்டர் பார்த்த பிறகு டெலிஃபோன் பண்ணாம இருப்பேனா? ஆமா, இந்த பாரு, ஒரு கட்டுரை போட்டில எப்படிடா பரிசு கிடைச்சது? நான் காலேஜ்ல படிக்கும் போது காப்பி அடிச்சா கூட கட்டுரை எழுத வராத.
எனக்கு வரும்பா. நான் என்னதான் கட்டுரை எழுதினாலும் என்னதான் பிரைஸ் வாங்கினாலும் உங்களை மாதிரி பிசினஸ் பண்ண முடியாது எங்களால.
ஆமா, இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்க நீ?
குளிச்சுக்கிட்டு இருக்கப்பா.
ஓஹோ, சரி, குளி குளி, நல்லா தேய்ச்சி குளி.
அப்பா, மெடலை பத்தி அம்மா என்ன சொன்னாங்க?
அவ புதுசா என்ன சொல்ல போறா? நீ படிக்க வேண்டாமா, பரிசு வாங்க வேண்டாமா, 4 வேளைக்கு நல்லா சாப்பிட்டா போதுமா.
இப்போ உங்க அம்மா இருந்தா கூட அப்படித்தான் சொல்லுவாங்க.
சீக்கிரம் முடிச்சுட்டு வெளியே வாடா, அப்புறம் ஜலதோஷம் பிடிக்க போகுது.
சரியோ.
சரியோ. அப்பா அண்ணா பார்த்தா.
ஆஹா ஓஹோ ஓஹோ. இதழ் மொட்டு விரிந்திட முத்து விளைந்திடும் சித்திர பெண் பாவை, கண் பட்டு மறைந்தென்னை விட்டு பறந்திடும் காரணம் தான் யாதோ. இங்கு கோபமும் வரலாமோ, முகங்குங்கும நிறமாமோ.
என்னை கண்டதும் வந்து குழைந்திட நின்றவர் கவிஞனின் உறவாமோ? சொன்ன சொல்லை மறந்தவர் என்னை மறந்தவர் யார் என்ன தெரியாதோ? வரதாமதம் எதனாலோ, அது காதலின் குணமாமோ?
இளந்தென்றலில் மணமாவாள், அள்ளி கொண்டதும் சேயாவாள், நான் வந்ததும் பனியாவாள், ஏன் இன்றவள் பகையானாள்.
கொடி கண்டதும் கிளையாவார், இசை வந்ததும் மொழியாவார், மலர் கண்டதும் வண்டாவார், கனி கண்டதும் கிளியாவார்.
இளமலருக்கு கோபம் வருமோ,
வரும் வண்டுக்கு இது தெரியாதோ?
அந்த வானுக்கும் நிலவுக்கும் பகையோ.
அதை கண்டது யார் என்ன கதையோ?
இதழ் மொட்டு விரிந்திட முத்து விளைந்திடும் சித்திர பெண் பாவை,
என்னை கண்டதும் வந்து குழைந்திட நின்றவர் கவிஞனின் உறவாமோ?
இங்கு கோபமும் வரலாமோ?
வர தாமதம் எதனாலோ?
அந்த வள்ளுவன் குரல் போலே அவள் வகை கொரு சுவையாவாள். கரும் கல்லினில் மனமாமோ என்னை கண்டதும் இழகாதோ.
அவர் கண்களும் சிறையாமோ, அதில் கன்னியர் இரையாமோ, இழை கல்லிலும் எடுப்பாரோ, அதை பின்னியும் முடிப்பாரோ.
அன்பு தழைக்கிற இடமென்ன மனமோ,
விதை தெளிக்கிற இடம் என்ன விழியோ,
நெஞ்சில் நினைத்ததும் இனிப்பது எதுவோ.
கொஞ்சம் நெருங்கிட நெருங்கிட துணிவோ.
இதழ் மொட்டு விரிந்திட முத்து விளைந்திடும் முத்தமிழ் பயிராகும். மனம் ஒத்து நடந்தொரு நித்த உளந்தனில் வைத்தது நெறியாகும். இளங்காவியம் அரங்கேறும்,
தென்றல் காதினில் சுரம் பாடும்.
ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா.
பூங்கொடி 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 பூங்கொடி. அப்பா, ஒவ்வொரு நாளும் உன்னை இப்படி சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு தனியாக அரை மணி நேரம் தேவையா இருக்குது.
என்ன இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டு இது வேறயா? ஆமா, இன்னைக்கு காலேஜ்ல கடைசி வகுப்பு கூட இல்லையே, இவ்வளவு நேரம் எங்க பண்ணீங்க?
என்ன பூங்கொடி, இன்னைக்கு எங்க அப்பா கிட்ட இருந்து ட்ரங்கால் வர நாள் உனக்கு தெரியாதா?
நல்ல அப்பா, அவருக்கு லெட்டர் எழுதவே தெரியாதோ?
லெட்டர் எழுதுறதுக்கு அவருக்கு எங்க டைம் இருக்க போகுது? அதுவும் இல்லாத ட்ரங்கால் பண்ணா என்னோட நேர பேசின மாதிரி அவருக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
எனக்கு என்ன அப்பா இருக்காரு, ஆனா உங்க அப்பா போல அவர் என்ன டிஸ்டர்ப் பண்றது இல்லையே.
எங்க அப்பாவுக்கு தான் ஒரு காதலி இருக்காங்க. அவங்க நீ என்ன கேள்வி கேட்கிற மாதிரி அவர் கேட்டு டிஸ்டர்ப் பண்றது இல்லையே.
என்னது, உங்க அப்பாவுக்கு ஒரு காதலியா? இந்த வயசுலயா?
அடாடாடாடாடா, உன் அவசர புத்தி உன்னை விட்டு போகலையே. காதலினா வேற யாரும் இல்ல, எங்க அம்மாவே தான். அவங்க தான் ஒரு பாதி குடும்ப பொறுப்புள்ள மனைவியாவும் இன்னொரு பாதி காதலியாவும் இருக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஐ சி, கதை இப்படி முடியுதா?
வாங்க வாத்தியாரே.
ஒரு எட்டு கரிம்பிடி குடியா.
இந்தாங்க.
கடைக்காரர ஒரு பாக்கெட் கோல்ட் கொடு.
கோல்டு பாக்கு வேண்டி கிடக்கு, ஒரு கரிம்பீடியோட கிடையாது. போயா, கொடுக்க வேண்டிய 50 ரூபாய் கொடு, சிகரெட்டை வாங்கிக்க.
ஏன் பெரிய பிச்சைக்கார காசு 50 ரூபா, இதுக்கு ஏன் நடு ரோட்ல கூச்ச போடுற?
பிச்சை காசா? பெரிய லட்சாதிபதி மகன்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் லட்சாதிபதி மகன்யா. எங்க அப்பன் பேர் என்ன தெரியுமா? மருதாச்சலம் பிள்ளை. ஒரு பெரிய வைர வியாபாரி. சிங்கப்பூர்ல போய் எங்க அப்பா பேரை சொல்லு, அப்புறம் இருக்கு வேடிக்கை. வெள்ளக்காரன்ல இருந்து சைனாக்காரன் வரைக்கும் கிட்டு கிட்டுன்னு ஆடுவான் யா, கிட்டு கிட்டுன்னு ஆடுவான். நான் ஏன் இங்க இருக்கேன்? சொந்த நாட்டை விட்டு போக கூடாது, சொந்தமா சம்பாதிக்கணும், அப்ப தயவு இருக்கக்கூடாது, செல்ஃப் மேடா இருக்கணும். செல்ஃப் மேடா என்னன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு புரியாது. நாளைக்கே ஒரு கடதாசி எழுதுனேன்னா 50 ரூபாய் என்னையா, 50,000 ரூபாய் பார்சல்ல வரும்.
50
1000.
மிஸ்டர் சார் கோவிச்சுக்கப்படாது, தெரியாதனமா பேசிட்டேன். கடை நடத்தணும் பாருங்க. நானு இந்தாங்க சிகரெட் வாங்கிட்டு போங்க.
எனக்கு வேண்டாம் போயா, என் அனாவசியமா பேசிவிட்டியா?
இல்ல வச்சுங்க, இல்ல வச்சுங்க, பரவாயில்ல. ஒரு பாக்கெட் என்ன, இன்னும் 4 பாக்கெட் வாங்கிட்டு போங்க.
எங்க
இந்தாங்க.
அடுத்த வாரமே உன் பாக்கி வாங்கிக்கையா.
அடுத்த வாரம் என்ன சார், மெதுவா கொடுங்க.
உன் படம் எனக்கு என்னத்துக்கியா தம்பி?
பத்திரிகை நிருபரா உங்களை பேட்டி காண வந்திருக்காங்க.
பத்திரிக்கை நிருபர் என்ன பேட்டி கனவா? என்னடா அது, இடம் மாறி வந்துட்டாங்களா இல்ல நான் தான் பெரிய மனுஷன் ஆயிட்டேனா?
ரெண்டுக்குமே சான்ஸ் இல்லை சார். அன்னைக்கு உங்க கதைகள் எல்லாம் ஒரு பத்திரிகைக்கு அனுப்பிச்சு வச்சோம் இல்ல, அவங்க தான் படிச்சு பார்த்துட்டு உங்களை நேர்ல பாராட்ட வந்திருப்பாங்க.
Good morning.
ஓ, நிருபர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் பெண்களை எதிர்பார்க்கல.
நீங்க பெண்களை எதிர்பார்க்கறதும் இல்லை, நிமிர்ந்து பார்க்கறதும் இல்லை போல இருக்கு.
எஸ்,
இங்க எப்படி இருங்க, எங்க மேகசினுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
போட்டோங்களா? போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், தவறு வேண்டாங்க. இந்த மாதிரி போஸ்ட் தான் தேவை. எங்க be study. 4 4. Thank you.
ஏண்டா பொம்பளைங்க வந்திருக்காங்கன்னு சொல்லக்கூடாது? அனாவசியமா என் பாடியை கொண்டுட்டு போய் காமிச்சு போட்டோ வேற எடுத்துட்டாங்கடா.
எடுத்தா என்ன சார், உங்க பாடி நல்ல பாடி தானே.
எத்தனை நாளாட என் பாடி மேல கண்ணு வச்சுக்கிட்டு இருக்க நீ? அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சது டெலிபோன்லேயே உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஜாக்கிரதை, போய் பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்னம்மா பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
வீடு சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு.
இது என்னம்மா அழகு? எங்க ஐயாவுக்கு மெட்ராஸ்ல ஒரு வீடு இருக்கு. அந்த அழகை பத்தி உங்க பத்திரிகையால கூட வர்ணிக்க முடியாது.
நின்றுட்டு இருக்கீங்களே, உட்காருங்க. காஃபி. என்ன தேடி பத்திரிக்கை நிருபர்கள் வருவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் உங்களை சில கேள்விகள் கேட்கலாமா?
ஓஎஸ், எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை.
உங்க வயசு என்ன?
ரொம்ப இக்கட்டான கேள்வியை கேட்டுட்டீங்க. என் வயசு என்னன்னு எனக்கு தெரியாது. எங்க அம்மா கேட்டா 18ங்கிறாங்க, எங்க அப்பா 22ங்கிறாரு. காலேஜ் ரெக்கார்ட்ஸ்ல 20ன்னு இருக்கு.
நீங்க இன்னும் காலேஜ்ல தான் படிக்கிறீங்களா?
ஆமா, ஆனா இன்னும் 2 மாசத்துல காலேஜ் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் உலகத்துல என்னென்னமோ படிக்க வேண்டியதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, அதுல நான் பாஸ் ஆகிறனோ ஃபெயில் ஆகிறனோ எனக்கு தெரியும்.
Very good. நீங்க ரொம்ப நகைச்சுவையா பேசுறீங்களே. ஆமா, உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமா விரும்புறது?
என்னுடைய பெற்றோர்கள். என் வாழ்நாள் முழுதும் அவங்களுக்கு சேவை செய்யற பாக்கியம் கிடைக்கணுங்கிறதா என்னுடைய ஒரே ஆசை.
வாலிபாலை விட்டுட்டீங்களே.
வாலிபாலா? வாலிபாலுக்கும் எனக்கு ஒண்ணும் சம்பந்தம் இல்லைங்களே.
தென்னிந்தியாவிலேயே புகழ்பெற்ற ஒரு வாலிபால் சாம்பியன் வாலிபாலுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றது உங்க பெருந்தன்மை எடுத்து காட்டுது.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலீங்களே.
நீங்க தானே மிஸ்டர் பார்த்திபன்?
எஸ்.
இந்த வீட்டு நம்பர் 8 தானே?
எஸ்.
அப்போ சந்தேகமே இல்லை, நீங்க தான் வாலிபால் சாம்பியன். உண்மை சொல்லுங்க, இது வரைக்கும் எத்தனை கப்ஸ் வாங்கியிருப்பீங்க?
கப்ஸா ஒன்னா ரெண்டா? ஐயா நினைச்சா 1000 கப்ஸுகளை கொண்டாந்து தள்ளுவாரா?
மடையா, அவங்க காஃபி குடிக்கிற கப்பை கேட்கலடா, வாலிபால் சாம்பியன்ஷிப் கப்பை கேட்கறாங்க.
வாலிபால் ஓஹோ சார், தவறு நடந்து போச்சு.
என்னடா?
நம்ம வீட்டுக்கு 10 வீடு தள்ளி ஒரு பார்த்திபன் ஒருத்தர் இருக்கார், நம்பர் 18ல. அதான் சார் நீங்க கூட பாத்துருப்பீங்களா, அடிக்கடி துள்ளிக்கிட்டு போவாரு, கருப்பா உயரமா கண்ணாடி போட்டவர். அவர் தான் சார் வாலிபால் சாமிய. அம்மா இடம் மாறி வந்துட்டாங்கோ.
சாரி,
அம்மா அம்மா அம்மா, என்ன அதுக்குள்ள புறப்பட்டீங்க? இடம் மாறினது என்னமோ மாறி போச்சு, இவ்வளவு ஏதோ வந்துட்டீங்க. ஐயா கூட இவ்வளவு நாளைக்கு பேசிக்கிட்டு இருந்தீங்க. அட்லீஸ்ட் ஒரு காப்பியாவது சாப்பிட்டு போங்க.
என்ன கிண்டலா?
அம்மா அம்மா ஒரு நிமிஷம். எனக்கு இந்த பத்திரிக்கை கவிதை கட்டுரைன்னா ரொம்ப பிரியம். நீங்க எந்த பத்திரிக்கையில இருந்து வந்திருக்கீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லாமே போறீங்களே.
அதெல்லாம் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிக்கிறேன்.
மிஸ் மனோன்மணி, நீங்க பெங்களூர்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்த போட்டோஸ் எல்லாம் பிரிண்ட் எடுத்தாச்சு. சைஸ் சொன்னீங்கன்னா உடனே பிளாக் எடுத்துடலாம்.
இது 3 காலம் செய்யுங்க.
ஏன்?
இது 2 காலம், இது சிங்கிள் காலம்.
ஆல்ரைட், சரி சரி. ஏம்மா இதை எத்தனை காலம் செய்யறது?
தேவையில்லை.
இது யாருடைய போட்டோம்மா?
இது எங்க ரிலேஷன் ஒருத்தருடைய போட்டோ.
என்னம்மா இது, உங்களுக்கு சொந்தக்காரங்க இங்க யாரும் இல்லைன்னு சொன்னீங்க?
வந்து இந்த மாதிரி சொந்தம் இருக்கிறத இப்பதான் ரொம்ப லேட்டா தெரிஞ்சது.
லேட்டா ஒண்ணும் இல்லைம்மா, சரியான சமயத்துல தான் தெரிஞ்சிருக்கு. பையனும் லட்சணமா இருக்கான். படத்தை கொஞ்சம் பெருசாக்கி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், முதல்ல ஆபீஸ் வேலை கவனிங்க.
சரியம்மா.
ஆளை பாருங்க, கிங்காங் மாதிரி. இந்த போட்டோவே பெருசு பண்ண வேண்டியது ஒண்ணுதான் குறைச்சேன்.
அம்மா, ப்ரூஃப் எல்லாம் திருப்தியாச்சா?
என்ன இந்தாங்க
thanks. அம்மா, உங்களை முதலாளி கூப்பிடுறாரு.
இந்தாம்மா, தலையங்க எழுதிட்டேன். இதை தலை வேற அங்க வேற அச்சில பிரிச்சிட போறாங்க, பாத்துக்க. மனோன்மணி, சில வாரமா நம்ம பத்திரிகையில வர்ற கதைகளெல்லாம் அவ்வளவு சுவாரஸ்யமா இல்லை. உடனே முயற்சி செய்து நல்ல கதைகளை வெளியிட்டாங்க. நேத்து பெங்களூர்ல இருந்து ஒரு தமிழ் ஆசிரியர் என்னை பார்க்க வந்தார். அங்கே சட்டக்கல்லூரியில படிக்கிற ஒரு மாணவன் நல்ல தமிழ் கட்டுரைகள் எழுதுறதாக என்கிட்ட சொன்னார். உடனே அந்த பையனுக்கு தபால் எழுதி நல்ல கதைகள் வந்து அனுப்ப சொன்னேன். இந்த விலாசம்.
பார்த்திபன்.
இந்த பையன் உனக்கு தெரியுமாமா?
இவர் யாருன்னு தெரியல சார். ஆனா பெங்களூர்ல பார்த்திபங்கிற பேர்ல ரொம்ப பேர் இருக்காங்க சார். உங்களுக்கு எப்போ காலேஜ் மூடுறாங்க?
ஏமா?
இங்க ஹைஸ்கூல்ல படிக்கும் போது நானும் பூங்கொடியும் ஒரு நாள் கூட பிரிஞ்சதே இல்லை. இப்ப மாத கணக்கா பிரிஞ்சிருக்கிறது என்னவோ மாதிரி இருக்கு சார்.
பிரிவினைங்கிறது எப்போதும் துன்பத்தை தாவா தரும். அதெல்லாம் சமாளிக்கிறது தான் வாழ்க்கை. போய் வேலையை பாரு.
யார் உள்ள வந்தது? டேய், மரியாதை வெளியே வா, இல்லாட்டா நான் ரொம்ப பொல்லாத இருப்பேன். வெளியே வா, வெளியே வந்துரு.
ஐயோ வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
யார் உன்னை கல்யாணம் பண்றேன்னு சொன்னவன்?
அந்த கிழவன்.
பொண்ணு போறது மாதிரி இருக்கு. டேய் பொண்ணு, ஏல வரா வரா வெளியே, நான் தான் வீடு சொந்தக்காரன், வா. எங்க வர்றதா? கதவு மூடுறியா? ரொம்ப தான் பயந்து வந்திருக்க நீ. அம்மா
ஐயா ஐயா, என்னை காப்பாத்துங்க ஐயா.
என்ன?
இன்னைக்கு மட்டும் இங்க தங்க அனுமதி கொடுங்க
ஆமா, உன்னை பார்த்தா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கு. நீ வேற கல்யாணம் கல்யாணம் வேற சொன்ன, என்ன சமாச்சாரம்? யார் நீ?
ஐயா. நான் ஒரு அனாதை. என்ன ஒரு ஆள் எடுத்து வளர்த்தாரு. அந்த ஆள் இப்போ பணத்துக்காக என்ன ஒரு முரடனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாரு.
பணம் என்னடா இது?
அதான் ஓடியாந்துட்டேன்.
பணத்துக்காக மாடர்ன் கட்டி வைக்க போறாங்களாமா? நீ ஒண்ணும் கவலைப்படாத, என்னை பத்தி தெரியாது, நான் வீரனாக்கும். நீ தான் ஓடி வந்து பயமுறுத்திவிட்ட. பரவாயில்ல, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, பசிக்கும் உனக்கு, கொஞ்சம் கேக் சாப்பிடுறியா? நம்ம படத்தெல்லாம் ஒரு சுத்தி சுத்தி பார்த்தாப்புல இருக்கு. ஆபீஸ் போயிட்டு கலப்பா வருவேன். இந்த படத்தெல்லாம் ஒரு பார்வை பார்த்தேன்னாக்கா கலப்பெல்லாம் பஞ்சா பறந்துடும். குடும்ப பெண்களாவது புருஷனை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுவாங்க, இவங்க பேசவே மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நானும் சிரிச்சுக்கிட்டே தூங்கிடுவேன்.
நீங்க
பொண்ணு பக்கத்துல இருந்தா எப்படி பசி எடுக்கும்?
ஆண்கள் தான் முதல்ல சாப்பிடணும், அப்புறம் தான் பெண்கள். அதுதான் நம்ம வழக்கம்.
அப்படின்னா நான் சாப்பிட்டு தான் ஆகணுங்கிறியா? ஆஹா, இது இல்ல சோகம். அட பயலே, நீ சாப்பிட்டியாடான்னு யாராவது ஒருத்தர் கேட்டிருப்பாங்களா இது வரைக்கும்?
எனக்கும் அப்படித்தான்.
அப்படியா?
இது வரைக்கும் இவ்வளவு அன்போட என்னை யாரும் சாப்பிட சொன்னதே இல்லை. இந்தாங்க, நீங்க சாப்பிடுங்க.
என்ன கையில பொட்டு வச்சிருக்க?
பொட்டு இல்லை, மச்சம்.
நீ சாப்பிடு. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் சித்ரா.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க. நான் வேலை செய்யற கம்பெனி, அந்த கம்பெனி வெறும் சித்ரா தான்.
ஓ,
ஆமா, நீ பாட்டு வந்துட்டியே, அந்த பையனும் உன்னை தேட மாட்டானுங்க?
இந்நேரம் ஊரே வலை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்க வந்தாலும் வந்துருவாங்க.
இந்த வரும். நீ ஒண்ணும் பயப்படாத, நான் கூட பயப்பட மாட்டேன். என்ன ஒரு சாதாரண விஷயமா? ஒரு பொண்ணை வந்து பலாத்காரப்படுத்தி பலவந்தப்படுத்தி கல்யாணம் பண்றதுங்கிறது ஒரு பெரிய தேச துரோகம். நீ ஒண்ணும் கவலைப்படாத, பேசாம தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா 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 ஐயா
என்ன யாரு
ஐயா, அவங்கதான் வந்துட்டாங்க போல் இருக்க.
யாரு யார் அவங்களா? ஒண்ணும் பயப்படாத, பயப்படாத, வீரன். ஏய், யார் அவன் காலங்காத்தால கையில் தட்டுறது? ஏய், ஐயோ, உன்னால நான் வேற பயப்படுறேன். தபால்காரன் வந்திருக்கான், போய் பாரு.
ஐயோ, இவ்வளவு காலம் காத்தால எப்படி தபால் வரும்?
தந்தி வந்திருக்கும், தந்தி போய் பாரு. ஓ,
என்னம்மா கல்யாண வீட்டை இளவு வீட்டாக்கிட்டு இங்கே வந்து ஒளிஞ்சுகிட்டு இருக்க? நீ ராக்கெட்ல ஏறி வானவெளியில சுத்தினா கூட இந்த ரங்கூன் ரவுடி ரத்னத்துக்கிட்ட இருந்து நீ தப்ப முடியாது.
ஏய் சும்மா இரு, வாலாட்டாத, வாழை நரிக்கப்படுமே. நீ பேசாத மணி. என்ன என்ன
ஏய், நம்ம பையடா.
ஆமாடா, இவன் நம்ம பையன் தான்.
பொட்டி பைய.
யார பார்த்து யார பொடி பையன் கேட்கிற? உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
டேய், சட்டு நான் தார வந்துருவேன்.
மரியாதையா
யார்டா நீ பேசுற? டேய், என் பொண்ணை கொண்டாந்து ஒளிய வச்சுக்கிட்டதும் இல்லாம என்கிட்ட அழுத்து பேசுற.
என்ன நீ ஒண்ணு காத விடாத.
போட கைத பேசுறான் பாரு.
மாமா, அவரை ஒண்ணு செய்யாதீங்க மாமா. அவர் என்ன கடத்திட்டு வரல, நான் தான் ஓடியாந்து ஒளிஞ்சுக்கிட்டேன்.
பேசாத. நீயே ஓடியாந்து ஒளிஞ்சுக்கிட்டாலும் இவன் எப்படி வீட்டுக்குள்ள வச்சிருக்கலாம்? இவன் நல்லவனாயிருந்தா என்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும், இல்ல போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கணும். ஏண்டா டேய், அட பாவி, ஏண்டா டேய், கல்யாணமாகி இந்நேரம் புருஷன் வீட்டுக்கு போயிருக்க வேண்டிய ஒரு பொண்ணை இங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டேடா.
ஐயோ,
டேய், இனிமே அவளை யாரா கல்யாணம் பண்ணிக்குவ?
இதுக்கா இந்த உதை? ஐயோ, நீ ஏன் கவலைப்படுற? நான் இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன் கவலைப்படுற?
நீ இருக்கியா?
ஆமா, என்ன
நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? டேய் டா முருகா, டேய் தம்பி, நீ கல்யாணம் செய்துக்கிட்டா மட்டும் போதாது தம்பி. நேத்து இவளை கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொன்ன மாப்பிள்ளை கிட்ட இவளை கட்டி கொடுக்கறேன்னு சொல்லி 25,000 ரூபாய் நான் வாங்கியிருந்தேன். அந்த 25,000 ரூபாய நீ கொடுக்கணும்.
25,000 ரூபாய் நான் கொடுக்குறேன். 25 நயா பைசா கூட என்கிட்ட கிடையாது ஐயா.
மாப்பிள, உங்ககிட்ட இல்லங்கிறது எங்களுக்கு தெரியும். இந்த பாரு, ஒரே ஒரு பிராமிஸ் நோட் எழுதி கொடு, உங்க அப்பா கிட்ட நாங்க வாங்கிக்கிறோம்.
எங்க அப்பனா? எங்க அப்பா எங்க இருக்கான்?
சிங்கப்பூர்ல.
அட்ரஸ் என்ன?
நான் தம்பி சும்மா அப்படி கதை விடுறேன் தம்பி. சிங்கப்பூர்ல வைர வியாபாரி மருதாச்சலம் பிள்ளை எங்களுக்கு தெரியாதா என்ன?
ஐயோ, சுத்தமடையணுங்கய்யா, சுத்தமடையணுங்க. நீங்க யாருக்கோ டூ படிச்சு பணம் வாங்குறதுக்காக அப்படி சொன்னேன்.
என்ன
நீங்க அதை நம்பிக்கிட்டு என்கிட்ட வேற பணம் இருக்கு.
சூப்பர்
எங்க அப்பா அம்மா பரலோகம் போய் 10 வருஷம் ஆச்சு.
மாஸ்டர், இவன் சமாதான வழிக்கு வரமாட்டான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷன்
வாடா.
மாமா மாமா வேண்டாம் மாமா.
நீ என்னடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
ஐயா ஐயா,
விட்டுடா விட்டுடா.
என்னடா?
கையெழுத்தானே போடணும்.
ஆமா.
1000 கையெழுத்து போடுறேன். பொண்ணை விட்டு போயிடுவியா?
பையன் கில்லாடுறா, நல்லா பெரிய கில்லாடு. சித்ராவை விட்டு போறதுக்கு நாங்க ஒண்ணும் மடையம் இல்லடா. உங்க அப்பங்கிட்ட இருந்து 25,000 ரூபாய் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இந்த இடத்தை விட்டு போவோம்.
அப்போ
அப்புறம் தான் சித்ராவுக்கு உனக்கு கல்யாணம்டா. எழுதுறா, நடடா, வாடா, நடடா, வாடா, நோட்டு உட்கார்றா, உட்கார்.
என்ன கொஞ்சம் மூளை வேலை செய்யணுங்க.
என்னடா டீ குடுக்குற? செய்யும், எழுதுடா, நான் கொடுக்குறேன்டா.
நீ
வாப்பா குப்சாமி, நானே கூப்பிட்டு நினைச்சேன். அந்த கோயம்புத்தூர் மில்லு வேலை ஒத்து வந்துருச்சு. ஒரு 5 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கூட அவங்களுக்கு.
சார், வந்து
என்னப்பா
நிர்வாக ஊழல்களால நம்ம பணம் போட்டிருந்த பேங்க் திவால் ஆயிடுச்சு சார்.
அப்பா, இப்பதான் எனக்கு உயிர் வந்தது.
ஏன் மீனாட்சி அழற?
என்னாச்சுன்னா
என் கை தூக்க முடியலையே.
கலவரப்படாதீங்க. அதிர்ச்சியில ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக்னால உங்க வலது கையும் காலும் அசைவில்லாம போயிடுச்சு.
அப்படின்னா இனிமே அவங்களால எழுந்து நடமாடவே முடியாதா?
அப்படி ஒரேடியா மனதை தளர விடாதீங்கம்மா. எவ்வளவோ மருந்துகள் இருக்கு குணப்படுத்த. நம்மாலான முயற்சியை செய்து பார்ப்போம். நீங்க கொஞ்ச நாளைக்கு படுத்த படுக்கையிலேயே மன அமைதியோடு இருக்கணும். நான் தினமும் வந்து பார்க்கிறேன்.
மேனேஜரியா, உடனே பொறுத்து ஒரு பிள்ளைகளுக்கு தந்தி கொடுங்க.
வேண்டாம் மீனாட்சி, வேண்டாம். அவங்க இங்க வந்து நம்ம நிலைமையை பார்த்தோம், அப்புறம் அவங்களுக்கு படிப்புல மனசு ஓடாது. நான் அவங்களுக்காக சேர்த்து வச்ச பண செல்வம் தான் நிலைக்கணும், கல்வி செல்வமாவது நிலைக்க வேண்டாம். சாமி, அவங்க படிப்பு முடிஞ்சு திரும்பி வர்றவரை நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியப்படாதப்பா.
நல்லது சார்,
ஐயாவை பார்க்கறதுக்கு 4-5 பேர் வந்திருக்காங்க.
நான் பார்த்துட்டு வரேன்.
ஏன் மீனாட்சி அழற? பணம் எல்லாம் போயிடுச்சுன்னா?
இல்லைங்க, உங்க உடம்பு.
மீனாட்சி, இன்பத்தை நாம அனுபவிக்கும் போது சிரிக்கிறதுல பொருள் இல்லை மீனாட்சி. உண்மையில நாம் சிரிக்க வேண்டிய நேரம் இப்பதான், இப்பதான் மீனாட்சி. யார் குப்சாமி?
சேட் மதன்லால், மாணிக்க முதலியார், RMP Chettiar.
சரி, இவங்கெல்லாம் வருவாங்கன்னு எனக்கு தெரியும். குப்சாமி, இந்த வீடு, ஆபீஸ் கட்டடம், தாம்பரம் தோட்டம், இன்னும் நமக்கு இருக்கிற எல்லா சொத்துக்களையும் எவ்வளவு குறைவா வித்தாலும் 8 லட்சத்துக்கு விற்கலாம். எல்லாத்தையும் வித்துட்டு முதல்ல கடனை அடைச்சிடப்பா.
என் மனசு கேட்கலையே சார்.
குப்சாமி, இந்த உலகத்துல மானத்தோடு வாழத்தான் முக்கியம். நான் சொன்னதை செய்.